உயிர் தப்பினார் கனிமொழி எம்பி. அவங்க போன விமானம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வட்டம் அடித்து கொண்டு வானத்திலேயே இருந்திருக்கு. என்னதான் நடந்துச்சு மாஸ்கோல? இப்போ நம்ம பெகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் இறந்து போனாங்க. இதன் எதிர்விளைவாக நம்ம என்ன பண்ணோம், மே 7ஆம் தேதி பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் முகாமில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 9 இடங்கள்ல கடுமையான தாக்குதல் நடத்தினோம். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். இதுதான் நடந்த சம்பவம். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு, எதுவுமே நடக்காத மாதிரி பெரிய ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிச்சு. இது சம்பந்தமாக நம்ம முடிவு பண்ணிட்டோம். என்ன முடிவு பண்ணோம், உலக நாடுகளுக்கு என்ன நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும்னு முடிவு பண்ண நம்ம ஒன்றிய அரசு எம்பிக்கள் 7 பேர் தலைமையில் 7 குழுக்கள் அமைச்சு உலக நாடுகளுக்கு 7 குழுக்களையும், குறிப்பாக சொல்லணுன்னா கனிமொழி எம்பி தலைமையிலான குழு Mascow, அதாவது ரஷ்யா, ஸ்பெயின், கிரீஸ் இந்த நாடுகளுக்கு போயிடுச்சு. என்னைக்கு போனது? 22ஆம் தேதி டெல்லியிலேருந்து அந்த 9 பேர் கொண்ட குழு Mascow போனாங்க. Mascow போனவங்க சாதாரணமாக தான் போனாங்க. பட் என்ன ஆச்சு, மாஸ்கோவை நெருங்குறதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டருக்கு முன்னாடியே விமானத்தில் இருந்த பைலட்டுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்தது. என்னென்னா, உக்ரைன் வார் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரஷ்யா உக்ரைன் வார் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் கரெக்டாக நம்ம டீம் போய் இறங்குறதுக்கு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சம்பந்தப்பட்ட அந்த ரஷ்யா விமானத்துடைய பைலட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் லேண்ட் ஆக வேணாம். காரணம் என்னென்னா, நம்ம Mascow ஏர்போர்ட்டை ட்ரோன் தாக்குதல் நடத்துறதுக்காக கிட்டத்தட்ட 105 ட்ரோன்கள் ரஷ்யாவை நோக்கி எடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. பண்ண வேலை யார் பண்ண வேலை? உக்ரைன் பண்ண வேலை. அந்த 105 ட்ரோனில் கிட்டத்தட்ட 30 ட்ரோன் Mascow விமான நிலையத்தை நோக்கி அனுப்பப்பட்டது. இந்த நிலையில தான் நம்ம kanimozhi எம்பி போன, kanimozhi எம்பி உள்ளிட்ட 9 பேர் போன விமானம் கொஞ்சம் கொஞ்சமாக மாஸ்கோவை நெருங்கிட்டு இருந்தது. ஒரு 300 கிலோமீட்டர் முன்னாடி, ஃப்ளைட்டில் 300 கிலோமீட்டருங்கிறது நம்மளுக்கு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 20 நிமிஷத்தில் போய் இறங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த 300 கிலோமீட்டரை. ஆனால் பைலட்டுக்கு கூப்பிட்டு நோ நோ இப்போ இறங்க லேண்ட் பண்ணாதீங்க, காரணம் என்னென்னா ட்ரோன் அட்டாக்கை நம்ம தடுக்கிற வரைக்கும் நீங்கள் லேண்ட் ஆகக்கூடாதுன்னு கூப்பிட்டு பைலட்டை வார்ன் பண்ணிடுச்சு Mascow நிர்வாகம். வேறு வழி இல்லாமல் அந்த ஃப்ளைட்டு 3 மணி நேரமாக வானத்திலேயே சுற்றிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட அதாவது 11 மணிக்கு இறங்க வேண்டிய அந்த விமானம் 3 மணி நேரம்னா பார்த்துங்களேன், நள்ளிரவு 2 மணிக்கு தான் கனிமொழி எம்பி உள்ளிட்ட 9 பேருக்கான அந்த குழு பாதுகாப்பாக போய் இறங்கியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் ட்ரோன் அட்டாக்கை Mascow, அதாவது ரஷ்ய இராணுவம் முறியடிச்சிங்கிற ஒரு நல்ல தகவல் இருந்தாலும் கூட இந்த ட்ரோனில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் இந்த சம்மந்தப்பட்ட விமானத்தில் நடந்துருச்சுன்னா நம்ம கனிமொழி எம்பிலேருந்து போன டெலிகேட்ஸ் நம்ம ஆட்கள் எல்லாமே 9 பேரும் நினச்சி பாருங்க என்ன நடந்திருக்கும்னு நம்மளுக்கு ஒரு படுபயங்கரமாக இருக்குதா இல்லையா? நல்ல வேலை, ஒரு அதிர்ஷ்டவசமாக தான் நம்ம எம்பி கனிமொழி தப்பிச்சிருக்கிறாங்க. ஹோட்டலில் தங்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில் ரஷ்யாவில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சரை கனிமொழி எம்பி டீம் உட்காந்து எல்லாத்தையும் என்னென்ன பெகல்காமில் நடந்தது, என்ன நம்ம அட்டாக் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பவர் பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் பக்காவாக விளக்க சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வேலை, போர் நிலவரத்தை பற்றி சொல்கிறதுக்காக போன டீம் போர் விஷயத்திலேயே பெரிய லெவலில் பாதிச்சிருப்பாங்க. பெரிய அதிர்ஷ்டம்தான்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.